வருகின்ற ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடக்கவிருக்க நடக்கவிருக்கும் மங்களதேவி கண்ணகி டெம்பிளினுடைய ஃபெஸ்டிவல் ரிலேட்டடாக நம்ம இடுக்கி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்திய ஒரு கூட்டு அமர்வு இது. ஸோ இதுல பல்வேறு துறைகள்ல இருந்த இருந்து அதிகாரிகள் வந்திருந்தாங்க. ஸோ என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்யணும் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அப்படின்றத பத்தி விரிவாக விவாதிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு எடுத்த முன்னேற்பாடுகள், ஏற்பாடுகள், அன்னைக்கு இது திருவிழா நடந்த அன்னைக்கு எடுக்க வேண்டிய ஏற்பாடுகள், இது எல்லாமே ஆஹ் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பா செய்யணும்னு சொல்லிட்டு கூடுதலாக சில முயற்சிகள் எடுத்திருக்கோம். ஒண்ணு என்னன்னா, ஆஹ் நமக்கு இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது தேர்தல் நேரம். ஸோ அந்த தேர்தல் நேரம் சேர்த்து அதிகப்படியாக ஒரு ஆஹ் சூடு இருக்கு. நமக்கு வந்து மழை இல்லை. இந்த கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களாவே நமக்கு வந்து மழைகள் எதுவும் இல்லை, தண்ணீர் ப பற்றாக்குறையும் இருக்கு. ஸோ இந்த நேரங்கள்ல வந்து நம்ம மேல பில்கிரிம்ஸ் போகும்பொழுது அவங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் எதுவும் வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான முன் நம்ம முன்கருதல்கள் எடுக்கணும் அப்படின்றதுனால இவங்களுக்கு கூடுதலாக தண்ணீர், அது போக வந்து ஏற்கனவே நம்ம ட்ரஸ்டீஸ் வந்து உணவு ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த ஆண்டு நம்ம அரசு மாவட்ட நிர்வாகம் சார்பிலையும் இவங்களுக்கு உணவுகள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இந்த ஆண்டு கூடுதலாக வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு போன்ற ஏற்பாடுகள் வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பிலையும் வந்து ஏற்பாடு செய்யறதா இருக்கும். இது போக நம்ம வந்து மருத்துவத்துறையிலிருந்து கூடுதலாக ஹெல்த் போஸ்ட் போட்டுட்டு, ஸோ அதுல ஏதாவது பக்தர்களுக்கு எந்த இடைஞ்சல்களும் ஏற்படக்கூடாது, மருத்துவ ரீதியான அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதையும் நம்ம பார்க்கணுன்றதுனால கூடுதலாக செக் போஸ்ட் இது மாதிரியான ஹெல்த் போஸ்டும் போட்டிருக்கோம். இது போக தண்ணீர், லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஃபைவ் லிட்டர் கேன்ஸ் கொடுத்தோம் மேல போற பக்தர்களுக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டும் நம்ம ஃபைவ் லிட்டர் கேன்ஸ் அரேஞ்ச் பண்றோம், கூடுதலாக அரேஞ்ச் பண்றோம் மேல போற பக்தர்களுக்கு. ஏன்னா நமக்கு வந்து இந்த பக்கம் வெஹிக்கிள்ஸ் வழியா வர்றது அல்லாம ஆஹ் மேல பளியங்குடி சைடா வரக்கூடிய ஏறி வரக்கூடிய மக்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து கடந்த முறை வந்து உணவு கொடுத்தோம், தண்ணீர் பிளஸ் வாழைப்பழம் போன்ற இதுவும் கொடுத்தோம். இந்த தடவை கூடுதலாக கொஞ்சம் பிளேவர்ட் மில்க் போன்ற அவங்களுக்கு வர ஏறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீர் ஆகாரம் மாதிரி உள்ளதையும் ஆஹ் கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இது போக கடந்த முறை வந்து கூடுதலாக கழிவறைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கடந்த முறை ஐந்து கழிவறைகள் இருந்தது. இந்த தடவை கூடுதலாக ஒரு இரண்டு கழிவறைகளும் மேல ஏற்பாடு ஆஹ் செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் இது அல்லாம நம்ம கடந்த முறை செய்த ஒரு சிறப்பு ஏற்பாடு என்னன்னா, வாகனங்களுக்கு அந்த பாஸ் கொடுக்கறது. ஸோ அது வந்து ரொம்ப அந்த முன்னாடியே கொடுத்து முடிச்சிட்டதுனால இந்த பாஸ் கொடுக்கிற தட்டுப்பாடு, பாஸ் கொடுக்கறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடந்த முறை வந்து குறைவாக இருந்தது. ஸோ அதே முறைதான் இந்த ஆண்டு பின்பற்றும். ஸோ இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகள்ல வந்து வாகனங்கள் மேல போறதுக்கு வாகனங்கள் இருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணி பாஸ் வந்து வாங்கிக்கலாம். கடைசி நேரத்துல அன்னைக்கு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு திருவிழா அன்னைக்கு காலையில வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து பாஸ் கேட்டோம்னா அது ரொம்ப சிரமமாயிடும். அதனால முன்கூட்டியே அந்த பாஸ் வாங்கி வச்சிருது. இங்க Theni R T O plus Idukki R T O இவங்க சேர்ந்து ஒரு குழுவா அமைச்சு இங்க பாஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அதையும் நம்ம அந்த அந்த ஏற்பாடுகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளணும். இன்னொரு விஷயம் பஸ் ஃபெசிலிட்டிஸ். ஸோ நம்ம இங்கே பக்தர்கள் முடிச்சு வரும்பொழுதும் இல்லை உள்ள வரும்பொழுதும் கூடுதலாக பஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இந்த வருஷம் பண்றோம். ஸோ ஒரு குறைந்தது ஒரு எப்போதுமே ஒரு அந்த ஷண்டிங் சர்வீஸ், அதாவது Cumbum to Kumily shunting services வந்து கூடுதலாக இந்த முறை வந்து நம்ம அதிகப்படுத்துறதா இருக்கும். இது இது அல்லாம எப்பொழுதும் கடந்த முறை அல்ல அதுக்கு முன்னாடி இருந்தது மாதிரி இது இந்த டெம்பிள் அமைந்திருக்கக்கூடியது வந்து நமக்கு எல்லாமே தெரியும் வனப்பகுதி. ஸோ வனப்பகுதியில இருக்கக்கூடியதுனால அதுக்கு கூடுதல் ஆஹ் ஆஹ் நம்ம பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும். ஸோ அந்த விதத்துல வந்து ஆஹ் தீப்பற்றி எரியக்கூடிய பொருட்கள், ஆஹ் நெகிழி பொருட்கள், இல்ல வனவிலங்குகளை விலங்குகளை வந்து அட்ராக்ட் பண்ண கூடியதுல வந்து ஒலி எழுப்பக்கூடிய ஆஹ் பொருட்கள், அந்த மாதிரியான எந்த விதத்திலையுமே வந்து அங்கே அலோவ் பண்ணல. ஸோ இது போக கூடுதலாக நம்ம லாஸ்ட் டைம் ட்ரோன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த மாதிரியான ட்ரோன்ஸோ இல்ல கேமரா தனிப்பட்ட முறையில வந்து வேற எந்த இதுவுமே அங்க பயன்படுத்துறதுக்கு தடை இருக்கு. ஸோ அதுக்கு பொதுமக்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணணும். ஸோ இந்த முறை நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் வந்து ஆஹ் நமக்கு தேர்தல் மட்டும் நேரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் மற்றும் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பங்குதாரர்களும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தல் இந்த திருவிழா வந்து முழுமையாக நல்ல முறையில வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரையும் நான் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கடந்த ஆண்டு இந்த ஆண்டு உள்ள தேர்தல் நேரங்கள்
நேரங்கள் வந்து கடந்த ஆண்டு இருந்த அதே நேரம் ஆறு மணி முதல் வந்து பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டரை மணிக்கு வந்து கீழே கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மேல பக்தர்கள் இருப்பாங்க. ஐந்து மணி வரைக்கும், ஐந்தரை வரைக்கும் அவங்க ஐந்தரை வரைக்கும் அங்க இருப்பாங்க. அதற்கு பிறகு அவங்க எல்லாருமே அங்கிருந்து டெம்பிள் ப்ரெமிசஸ்ல இருந்து அவங்க வெக்கேட் பண்ணிடுவோம். யாரும் அங்க தங்குவதற்கோ எந்த அனுமதியும் கிடையாது. முழுமையாக எல்லாருமே அபிஷியல்ஸ் உட்பட எல்லாருமே உடனே அன்னைக்கே வந்து கீழே இறங்கி
நான் பழைய வீடு வழியா இருக்கோம். நீங்க எத்தனை மணிக்கு?
அவங்களுமே ஆறு மணி தான். ஆறு மணிக்கு தான் அங்க உள்ள அலோவ் பண்ண முடியும். டெம்பிளுக்குள்ள அலோவ் பண்ண டைம் வந்து ஆறு மணி.
இங்க கீழே இருக்கு. நான் வந்து ஏழு நடக்கணும்.
அது முன்னாடியே ஆரம்பிக்கலாம். ஆனா டெம்பிளுக்கு உள்ள நீங்க போறது ஆறு மணி. நீங்க இங்க இருந்து ஆறு மணி நாலு மணி இல்ல நீங்க இருந்தாதான்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அனிமல் மூவ்மெண்ட் இருக்கும்.
பட் அதுக்கு வந்து நம்ம ஃபாரஸ்ட் டீம் அங்க இருப்பாங்க, கைட் பண்றதுக்கு இருப்பாங்க. லாஸ்ட் டைம் மாதிரியே போட்டிருப்போம். பட் இதுல என்னன்னா ஒண்ணு ஃபாரஸ்ட் ஃபயர், இன்னொன்னு வந்து ஃபாரஸ்ட் அனிமல் மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம அந்த கைட் பண்ண முடியும். ஸோ அன்னைக்கு நிலவரம் நிலவரம் பார்த்துட்டு நம்ம கைட் பண்ணணும்.